கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் ஒரு வேத பகுதியை நாம் பார்க்கலாம். உபாகமம் 30வது அதிகாரம் 19வது வசனம். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் என்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதாவது மரணத்தையும் ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வச்சுட்டாராம் நம்மளுக்கு முன்னாடி. நீ எதை தெரிஞ்சுக்கிறியோ அது உன்னை விருப்பம் சொல்லிட்டு நீ ஜீவனை தெரிந்து கொள் அப்படின்னு சொல்றார். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறதுன்றது பைபிள் சொல்றது. ஸோ நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அந்த வார்த்தையை வச்சு தான் உங்களுக்கு ஜீவனா மரணமா அப்படின்றது தீர்மானமாகிறது. அதனால தான் வாயை குறித்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி நம்ம நிறைய இடங்கள்ல பைபிளில் பார்க்குறோம். நம்மளோட நாவு அவனோட வாயின் பலனால் அவனோட வயிறு நிரம்பும் சொல்லி நீதிமொழிகள் 18:20 சொல்லுது. ஸோ உங்கள் வாயினால் நீங்கள் என்ன பேசுகிறீங்க, என்ன பேசணும்னு விருப்பப்படுறீங்கிறத யோசித்து பேசணும். கடகடன் வாயில் வர்றதெல்லாம் பேசிடக்கூடாது. நம்ம பேசுறது சரியாக பேசலாமா அப்படின்னு பார்த்து நீங்கள் பேசும்போது உங்களோட வாய் மீறாதபடி நீங்கள் தீர்மானம் பண்ணுவீர்களானால் உங்களோட வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஏனென்றால் ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்குதுன்னு சொல்லி பைபிள் சொல்கிறது. அதனால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். தேவையில்லாத வார்த்தைகள் எதுவும் பேசாதபடிக்கு என்ன பேசுகிறோம், இது பேசுறதுனால நமக்கு என்ன நன்மை, இது பேசலாமா வேண்டாமா என்று யோசித்து நன்மையானவைகளை மாத்திரம் பேசும்படியாக இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானத்தை எடுப்போம். அதனால நிறைய நன்மைகளை நம் வாழ்க்கையில பார்க்க முடியும் அப்படின்றத நான் உணர்ந்திருக்கிறேன் என்னோட வாழ்க்கையில. அதனால உங்களுக்கும் அந்த ஆலோசனையை நான் இந்த நாளிலே சொல்லுகிறேன். இதை நீங்கள் பிரயோஜனப்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கையிட்டு செய்கிற சகல காரியங்களிலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாராக என்று சொல்லி உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.